thangalaan நம்ம pa ranjith இயக்கத்தில் chiyaan vikram நடிச்சிருக்க படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதாவது நம்ம chiyaan vikram பற்றி நமக்கே தெரியும். அதாவது ஒரு பக்கம் வந்து பக்கா கமர்ஷியல் படம், உதாரணத்துக்கு தில், தூள், சாமி இந்த மாதிரியான படங்கள் நடிப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்கான கமர்ஷியல் படங்களில் நடிப்பார். உதாரணத்துக்கு நமக்கே தெரியும் சேது, காசி, பிதாமகன், அந்நியன் இந்த மாதிரியான படங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த வரிசையில் தான் நம்ம pa ranjith இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற இந்த thangalaan படமும் அமையும். ஸோ அப்படி இந்த மாதிரி கேட்டகரி படங்களை நடிக்கும்போது மனுஷன் நிஜமாலுமே உயர கொடுத்து நடிப்பார். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறிடுவார். chiyaan vikram அப்படிங்கிற அந்த கேரக்டரே மறந்து அந்த கதாபாத்திரம் தான் நமக்கு தெரிய வரும். குறிப்பாக சண்டை காட்சிகளில் அவ்வளவு ரிஸ்க் எடுப்பார் vikram அவர்கள். இப்போ இந்த thangalaan படத்தில் கூட அவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்னு pa ranjith அவர்கள் சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு ரிஸ்க் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த விலா எலும்பே ஒரு சண்டை காட்சியில் வந்து உடஞ்சிருச்சான். ஆனாலும் கூட அதை வந்து வெளியே காட்டிக்காமல் அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் நடிப்பாராம். ஆனால் இயக்குனர் பா ரஞ்சித்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உறுத்தலாகவும் குற்ற உணர்ச்சியாக வந்திருக்குது. நம்ம எடுக்க போகிற சண்டை காட்சி இன்னும் பேலன்ஸ் இருக்குது. vikram சாரை வச்சு ஏற்கனவே அவருக்கு அடிபட்டிருக்கு, விலா எலும்பு நொறுங்கி இருக்குது, இப்போ போய் அவரை வச்சு ஷூட் பண்ணுறோமே அப்படின்னு இருந்தாலும் கூட தன்னுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு vikram சாருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க சொல்லுவாராம். அந்த ஷாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வலி பின்னி எடுத்தாலும் கூட vikram அவர்கள் எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து ஷார்ட்டை எடுக்கிற வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாராம். ஸோ அப்படி வந்து அர்ப்பணிப்போட எனக்காக இந்த thangalaan படத்துக்காக thangalaan கதாபாத்திரத்துக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டார். உண்மையை சொல்லப்போனால் நான் தான் vikram சாரை அவ்வளவு கஷ்டப்படுத்தினேன், மன்னிச்சிருங்க சார். என்னுடைய தங்கலான நான் உங்ககிட்டேருந்து வெளியே கொண்டுறதுக்காக தான் நான் அவ்வளவு சிரமப்பட்டேன். நிச்சயமாக இதற்கு பலனாக இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கி காட்டுவேன் அப்படின்னு pa ranjith அவர்கள் ஒரு நெகிழ்ச்சியான ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. ஸோ விக்ரமோட இவ்வளவு அர்ப்பணிப்பு, கஷ்டம், இதையெல்லாம் எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.